மயிலாடுதுறையில் நடைபெற்ற திராவிடர் கழக பொதுக்கூட்டத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலர் மற்றும் திமுகவினர் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் மதிவதனி உரையாற்றிக் கொண்டிருந்தார். அப்போது சாமி ஊர்வலம் சென்ற நிலையில் அது குறித்து மதிவதனி தனது உரையில் கருத்து கூறினார். இதனால் ஊர்வலம் முடியும் வரை உரையை நிறுத்துமாறு காவல் ஆய்வாளர் கண்ணன் என்பவர் கூறியதாக தெரிகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கூட்டத்தில் பங்கேற்ற திமுகவினர் காவலரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.